அனைவருக்கும் வணக்கம். நான் ராம் குமார், இந்திய சுயராஜ்ய கட்சி தலைவர் பேசுகிறேன். இன்றைக்கி பரந்தூர் பிரச்சனை தான் இன்றைக்கி ரொம்ப முக்கியமான பிரச்சனையாக போயிட்டுருக்கு. ஏகனாபுரம், பரந்தூர், தக்கோலம் இது சம்பந்தமான எல்லா இடங்களையும் வந்து கிட்டத்தட்ட 5300 ஏக்கர் வந்து இன்றைக்கி தமிழக அரசாங்கம் வந்து நிலை கையகப்படுத்தல் விஷயத்தில் இறங்கிட்டு இருக்கு. இந்த விஷயத்தில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இதில் கிட்டத்தட்ட 80% மக்கள் வந்து இந்த நிலம் கையகப்படுத்தல் அப்படிங்கிற விஷயத்துக்கு ஏற்றுக்கிட்டாங்க. அந்த குறிப்பிட்ட ஒரு பரந்தூர் பகுதிகளில் இருக்கிற குறிப்பிட்ட மக்கள் மட்டும்தான் வந்து இன்னைக்கு வரைக்கும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷமாக இந்த பிரச்சனை வந்து ஆரம்பிச்சுட்டு இருக்கும் போதே தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இது சம்மந்தமாக தான் இன்னைக்கு வந்து பல கட்சி தலைவர்களும் அந்த இடத்துல வந்து படையெடுத்து தன் பங்குக்கு அரசியல் செஞ்சுட்டு இருக்காங்க. இதுதான் உண்மை. யாரும் மக்களுக்காக போராடலை. நீங்கள் அதை நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கங்க. இந்த பரந்தூர் அப்படிங்கிற ஒரு விஷயம் என்னன்னா, அந்த பரந்தூரில் சென்னையோட மிகப்பெரிய ஏர்போர்ட் வந்து அங்கே கொண்டாட போகிறாங்க. இதுதான் இதோட மெயின் கான்செப்ட், மெயின் கண்டென்ட். சரி, இப்போ விஷயத்துக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த மக்களோடைய இடத்த வந்து கவர்மெண்ட் வந்து ஆக்குப்பை பண்ணுது. மக்கள் வந்து ஏன்னு வேணான்னு சொல்கிறாங்கன்னா, அங்கே காலங்காலமாக அந்த பகுதியை சேர்ந்த மக்கள் வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. முப்போகமும் விளையிற பூமி அது. அதனால தான் அந்த இடத்த விட்டுட்டு வறண்ட நிலமாக ஏதாவது வந்து கவர்மெண்ட்டு செலக்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் வந்து போராடுறாங்க. இந்த நிலைமையில இருக்கும்போது என்னன்னா, கவர்மெண்ட்டு பண்ண 3 தப்புகள் என்னன்னு நான் சொல்கிறேன் கேட்டுங்க. முதல்ல கவர்மெண்ட் வந்து ப்ராஜெக்ட்டுன்னு ஒன்று பண்ணால் ஃபஸ்ட்டு வந்து அந்த ப்ராஜெக்டை வந்து எங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்களோ அந்த இடத்துல மக்களுடைய கருத்து கேட்பு அப்படிங்கிறத பண்ணிட்டு தான் திட்டமே தொடங்கணும் அப்படின்னு சொல்கிறேன் நான். இந்த விஷயத்தில் அடி வாங்கின ஏற்கனவே 3 விஷயத்தில் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் அடி வாங்கியிருக்கு. என்னென்னா, ஹைட்ரோ கார்பன் திட்டம், ரெண்டாவது தூத்துக்குடி காப்பர் மேட்டரும் இதே மாதிரி மேட்ரு தான். இந்த வேதாந்தா காப்பர் மேட்டரும் இதே மாதிரி தான். இப்போ கடைசியாக பார்த்தோம்னா பரந்தூர் விமான நிலையம். நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் முடிவு பண்ணிட்டு கருத்து கேட்பு கூட்டம் அப்படிங்கிறது ஒன்று வைக்கிறீங்க, அது ரொம்ப தப்புன்னு சொல்கிறேன். முதல்ல மக்களை கலந்தாலோசித்து செஞ்சிருந்தா இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து முதல்ல வராது. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, அதிகார மட்டத்தில் எவனும் வந்து நேரடியாக மக்களை வந்து கான்டாக்ட் பண்ணுறதில்ல. இதுதான் இந்த பிரச்சனைக்கான முதல் முக்கிய காரணம்னு சொல்லுவேன். முதல் காரணம் கருத்து கேட்புங்கிறது விட்டுருங்க, மக்களை வந்து அதிகாரிகள் சந்திக்கிறது இல்லை. இதுதான் இதோடைய மிக முக்கியமான பிரச்சனை. அதாவது ஏசி ரூம்குள்ள உட்காந்துட்டு ஆர்டர் போட்டுட்டா எல்லாத்தையும் ஒத்துப்பாங்க, எல்லாத்தையும் ஏற்றுப்பாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய முட்டாள்தனமான ஒரு விஷயம். ஏன்னா மூணாவது விஷயமா என்ன சொன்னோம்னா, மூணாவது விஷயமா என்ன சொன்னோம்னா, மக்களுடைய வறுமை சூழ்நிலையை, அடிப்படை விஷயங்களை அரசாங்கம் கவனத்தில் கொள்வது இல்லை. இதுதான் இதுக்கான மிக முக்கியமான பிரச்சனைகளுக்கு காரணம். அதாவது அவங்களுடைய தேவைகள், அவங்களுடைய வாழ்விடங்கள், வசிப்பிடங்கள், அதற்கு ஏற்ற ஒரு சூழ்நிலையை வந்து அரசாங்கம் அமைச்சு கொடுக்கறதில்ல. அதாவது பரந்தூர் விஷயத்தை வந்து அந்த மக்களை வந்து வேற ஒரு இடத்துக்கு மாற்றிக்கிட்டா, மாற்றின உடனே அந்த மக்கள் வந்து அந்த இடம் வாழ்விடங்கள் அவங்களுக்கு தோதா அமையுமா? அவங்களுக்கு அதில் அடிப்படை பிரச்சனைகள் என்னென்ன, அங்கே இருக்கிற அரசியல், உள்ளூர் அரசியல் என்னென்ன, அதுலேருந்து அவங்க எப்படி மீண்டு வருவாங்க, அதுக்கான தகுந்த பாதுகாப்பு நடவடிக்கைகள் இருக்குதா, ஏற்ற சூழ்நிலைகள் இருக்குதா அப்படிங்கிறது இது எல்லாத்தையும் அவங்க பார்க்கணும். இதெல்லாம் வந்து எதுவுமே ஏற்பாடு பண்ணாமல் சும்மா கேனத்தனமாக முன்னாடி போய் நின்னா மட்டும் எல்லா விஷயத்தையும் நடந்துருமா? நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. பரந்தூர் விஷயத்தில் என்ன, எந்த ப்ராஜெக்டாக இருந்தாலும் கவர்மெண்ட்டு இந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கலைன்னா கட்டாயமாக இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் கண்டிப்பாக அவங்க சந்திச்சா ஆவாங்க. இதுலேருந்து அவங்க தப்பிக்கவே முடியாது. இதுதான் உண்மை. இன்னைக்கு மக்களுக்கு தேவையான திட்டங்களை வந்து அரசாங்கம் எதுவுமே முன்னெடுக்கிறது இல்லை. தங்களுடைய வசதிக்கான திட்டங்களை வந்து மட்டும்தான் தேர்ந்தெடுக்குது. மக்களுக்கான வறுமை ஒழிப்பு திட்டங்கள் வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து சரியான முறையில் தேர்ந்தெடுப்பது இல்லை, நடத்துவது இல்லை, செயல்படுத்துவது இல்லை. கேட்டால் வந்து ஒரே விஷயத்தில் முடிச்சிடுவோம். அதுதான் இலவசமாக நாங்கள் எல்லாமே கொடுக்குறோம், பஸ்ஸு கொடுக்குறோம், ரேஷன் அரிசி கொடுக்குறோம், இலவசமாக கல்வி கொடுக்குறோம், இலவச மருத்துவமனை இருக்குது, இப்படியெல்லாம் இருக்குது. இது எல்லாமே இருக்குது, இல்லைன்னு சொல்ல, எல்லாமே அறகுறையாக இருக்குது, முழுமையாக இல்லை. முழுமையாக இலவச திட்டங்கள் எதுவுமே சரியான முறையில் செயல்படுத்தவில்லை அப்படிங்கிறத என்னால் அடித்து சொல்ல முடியும். ரெண்டாவது, இந்த மக்களுக்கான போராட்டங்கள் எல்லாம் வந்து ஏன் நடக்குது அப்படின்னு பார்த்தா, அடிப்படை உரிமைகளுக்காக, அடிப்படை திட்டங்களுக்கான போராட்டம் தான் இருக்குது. அவங்க அதுக்கான திட்டங்கள் தான் முன்னெடுக்கிறாங்க. வாழ்வியல் திட்டங்கள் அப்படிங்கிறதுக்காக தான் போராடுறாங்க. தங்களுடைய இருப்பை காப்பாற்றிக் கொள்வதற்கான போராட்டங்களாக இருக்குது. இது எதையுமே அரசாங்கம் முன்னெடுக்கவில்லை அப்படிங்கிறத இந்த விஷயங்கள், இந்த போராட்டங்கள் காமிக்குது. வேற வழி இல்லைங்க, விதி இல்லை. அவங்களுக்கு இப்படி தான் போராடி ஆகணும். அதற்காக தான் நான் பரந்தூர் மக்களுக்காக ஆதரவாக நான் ஒரு வகையில் நிற்கின்றேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, இதில் முக்கியமாக ஒரு விஷயம் பேசியே ஆகணும். இந்த மக்கள் நாளைக்கு ஒரு வகையில் இந்த இடத்த கொடுத்துட்டு அவங்க போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்படியும் பிடுங்கிடுவாங்க. ஏதோ ஒரு காசை காமிச்சு அளவுக்கு அதிகமான விலையில் அவங்க கொடுத்து காமிச்சிருவாங்க, காமிச்சு பிடுங்கிடுவாங்க, வெளியே துரத்திடுவாங்க. ரைட்டு, இது நடக்கும். நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த மக்களையும் தங்களுடைய ப்ராஜெக்டில் சேர்த்திக்கணும்னு சொல்கிறேன். இதன் மூலமாக இடத்தை ஏன் விலை கொடுத்து வாங்கணும்?
பரந்தூர் மக்களுடைய இடத்தை, நிலத்தை விலை கொடுத்து வாங்குறதுக்கு பதில் 99 வருஷம் லீஸ் போட்டுக்கலாமே, அவங்களுக்கு ஏதாவது வாடகை கிடைக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணலாமே. அவங்களோட இடத்தை வந்து நீங்கள் விலை கொடுத்து ஆக்கிரமிப்பு செய்யறதுக்கு பதில் ஒரு லீஸ் அக்ரிமெண்ட்டு மாதிரி போட்டுக்கலாமே, ரெண்டல் அக்ரிமெண்ட்டு மாதிரி போட்டுக்கலாமே. அவங்களுக்கும் ஏதாச்சும் ஒரு வகையில் வருமானம் கிடைக்கும், அவங்களுடைய நிலத்துக்கான ஒரு பாதுகாப்பு கிடைக்கும், அதை விட முக்கியமாக வாழ்வாதாரம் கிடைக்கும் அப்படிங்கிறதான் நான் இதன் மூலம் சொல்கிறேன். அதுக்கு ஏதாவது கவர்மெண்ட்டு ஏற்பாடு பண்ணலாமே. இந்தியாவில் இருக்கிற பெரும்பாலான ப்ராஜெக்டுகள் வந்து எல்லாமே வந்து லீஸ் மெத்தேடு மாதிரி தான் கொண்டாந்தாங்க. சமீபத்தில் இந்த தாமிரம் எடுக்கிற ப்ராஜெக்ட்லையும், தூத்துக்குடி தாமிரம் எடுக்கிற வேதாந்த ப்ராஜெக்ட்லையும் 99 வருஷம் லீஸ் அப்படிங்கிற முறை மெத்தேடு கொண்டாந்தாங்க. இதையும் அதே மாதிரி பரந்தூர் மக்களுடைய வாழ்வாதாரத்துக்காக ஒரு எப்படி சொல்கிறது, லீஸ் அப்படிங்கிற ஒரு மெத்தேடில் கொண்டாடலாமே, இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குமே. இது ஏன் சொல்கிறேன்னா, அவங்கள வச்சு அவங்க இடத்த வச்சு நீங்கள் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறீங்க. ஒரு சின்ன பணம் வந்து கொடுத்து நீங்கள் அவங்களுடைய வாழ்வாதாரத்தை நிலைநிறுத்தலாம். இதில் இன்னும் 2-3 விஷயங்கள் கேள்விப்படுறேன்னா, இப்போ இருக்கிற அரசியல் வாரிசுகள் எல்லாமே அந்த இடத்துல வந்து இடத்த வாங்கி போட்டிருக்காங்க. அதை வச்சு அந்த ப்ராஜெக்டை வச்சு இவங்க சம்பாதிக்கணும் அப்படின்னு பார்க்குறாங்க. இந்த மாதிரி இன்ன பிற விஷயங்கள் எல்லாமே தகவல் வந்து என்னுடைய கவனத்திற்கு வருகிறது. கடைசியாக நான் என்ன சொல்ல வரேன்னா, பரந்தூர் மக்களுடைய கண்ணியத்தை அரசாங்கம் காப்பாற்ற வேண்டும். அந்த மக்கள் வந்து நாடோடிகள் அல்ல, அவர்கள் வாழ்வாங்கு வாழ்ந்தவர்கள். பரம்பரை பரம்பரையாக அந்த இடத்துலையே நிலத்தில் விவசாயம் செய்து பயிர் செய்து பொருளீட்டி தங்களுடைய சுய கௌரவத்தை காப்பாற்றி கொண்டிருக்கின்றார்கள். இது எல்லாமே அரசாங்கம் அவங்களுடைய சுயமரியாதையை காப்பாற்ற வேண்டும் அப்படிங்கிற நான் வலியுறுத்தல் செய்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.